ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அரைச்ச மாவு இட்லி மாவு புளிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன், கேட்டுக்குங்க. மாவு அரைச்சி மொத்தமாக ஒரு டப்பாவில் எடுத்து வச்சிக்கிங்க. வச்சுக்கிட்டு கொஞ்சமாக ஒரு கிண்ணத்துலேயோ ஒரு டப்பாவிலையோ கொஞ்சமாக உங்களுக்கு தேவைன்ற அளவுக்கு எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு அந்த மாவில் நீங்கள் ஊற்றணும். ஊற்றிட்டு தேவைப்படும் போது பழைய மாவில் கரண்டி போடாத புது வேறு கரண்டி எடுத்து அதில் மாவு கொஞ்சம் எடுத்து இதில் சேர்த்து இது வச்சுக்கிட்டிங்கன்னா இட்லி நீங்கள் மாவு தீர்ற வரைக்குமே இட்லி ஊற்றலாம். இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 2 நாளைக்கு இட்லி ஊற்றுவாங்க, ஒரு நாளைக்கு இட்லி ஊற்றுவாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தோசை ஊற்றுவாங்க. ஏன்னா மாவு புளிச்சிடும்னு. அதே மாதிரி ஏன் புளிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த கரண்டி எடுத்து மாவு தோசை ஊற்றுறோம் பார்த்தீங்களா, மாவு தோசை ஊற்றும்போது அந்த ஹீட்டு வந்து மாவில் படும். மாவில் படும்போது அது வந்து சீக்கிரம் புளிச்சிடும். அதனால் எல்லா மாவையும் எடுத்தாந்து வச்சு நம்ம ஊற்றுனோம்னா சீக்கிரமாக மாவு புளிச்சிடும். அதனால் வேண்டி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் தோசை ஊற்றி பாருங்கள், இல்லை இட்லி ஊற்றி பாருங்கள். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரம் புளிக்கவே புளிக்காது. நீங்கள் லாஸ்ட்டு மாவு தீர்ற வரைக்கும் கூட இட்லி ஊற்றலாம், சூப்பராக இருக்கும். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.